குமாரசாமிப்பட்டியில எழுந்தருளி இருக்கக்கூடிய அருள்மிகு எல்லைப்பிடாரியம்மன் பங்குனி திருவிழா ரொம்ப வெகு விமரிசையா, அதுவும் எந்த ஆண்டு இல்லாத அளவு இந்த ஆண்டு அதிக பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்ள வெகு விமரிசையா குண்டம் தீ மிதித்தல், குண்டம் இறங்குதல் எல்லாம் சிறப்பா சக்திகர அழைத்தெல்லாம் முடிஞ்சு இப்ப இன்னைக்கு வந்து சத்தாபரணமும் மக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்புறம் மஞ்சள் நீராட்டத்தோட பண்டிகை முடியுது. அதாவது நம்ம சேலம் மாநகரத்தின் நடுவுல திருமணி முத்தாறு போகுது. திருமணி முத்தாருக்கு அந்த பக்கம் கிழக்கு பார்த்த மாதிரி கோட்டை மாரியம்மன் காவல் தெய்வமா இருக்கு. திருமணி முத்தாற்றங்கரையில இந்த கரை பக்கம் மேற்கு பார்த்த மாதிரி எல்லைப்பிடாரியம்மன் காவல் தெய்வமா இருக்கு. அப்படி சேலம் மாநகரத்தை இந்த கோட்டை மாரியம்மனும் எல்லை பிடாரியம்மனும் இரு திசை நோக்கி திருமணி முத்தாற்றங்கரையில ரெண்டு பக்கம் அமர்ந்து காவல் செஞ்சுட்டு வர்றதாக ஒரு ஐதீகம். ரொம்ப பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த கடவுள் எல்லை பிடாரியம்மன் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பாருங்க. இப்ப சாமியோட தீபாராதனையை பாருங்க. இந்த வீ இந்த பண்டிகையை நேர்ல பார்க்க முடியாதவங்க இந்த வீடியோ மூலமா உங்க எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்றேன். இதை பாக்குற எல்லாரும் எல்லை பிடாரியம்மர்களால எல்லா வளங்களும் பெற்று அவங்க குறைகள்லாம் நீங்கட்டும். கீழே இருக்கிறது தான் சுயம்புவா ஆதி காலத்துல வழிபட்ட எல்லை பிடாரியம்மன். அந்த சுயம்புவா தான் கீழே இருக்கிறது, அதுதான் பிடாரியம்மன். அதுக்கப்புறம் பிற்காலத்துல நிறுவப்பட்டது தான் இந்த அம்மன் சிலை. வணக்கம். இப்ப நீங்க பார்க்க போறது சேலத்தின புகழ்பெற்ற கண் கண்ட தெய்வமான காவல் தெய்வமான அருள்மிகு எல்லை பிடாரியம்மன். ஆர்ட்ஸ் காலேஜில் குமாரசாமிப்பட்டியில் இருக்கக்கூடிய எல்லை பிடாரியம்மன் திருவிழா வெகு விமர்சையாக இப்ப இந்த பங்குனி மாசம் நடைபெற்று வருது. அதனுடைய சத்தாபரண நிகழ்ச்சி, கடைசி நிகழ்வான சத்தாபரண நிகழ்ச்சி தான் பாக்குறீங்க. இப்ப நீங்க பாக்குறதுக்கு அம்மன் தான் குண்டத்துல இறங்கின எல்லை பிடாரியம்மன். அதை வந்து சத்தாபரணத்தை முன்னிட்டு நல்ல நகைகள் எல்லாம் போட்டு மிக பிரம்மாண்டமான பொன் நகைகளால அற்புதமாக அலங்காரம் பண்ணிருக்காங்க. ஆஹ் நம்ம இந்த அலங்காரத்தை பண்ணவர் நம்ம கொட்டக்கோயில் சின்னமாரியம்மன் கோயில் கார்த்தி, அவர் தான் இந்த அலங்காரம் பண்ணியிருக்காரு. அவர் கார்த்தி வந்து சாமி அலங்காரம் பண்றதுல ரொம்ப புகழ் பெற்றவர், சாமி அலங்கார சக்கரவர்த்தி. அவர் இந்த சா குண்டத்து காளியம்மனை வந்து நல்ல அழகான நகைகளால் அலங்கரித்து அற்புதமான அலங்காரம் பண்ணியிருக்காரு.
நம்ம சிவா சாமி அவர்தான் வந்து தலைமை பூசாரி. குண்டத்துல இறங்கினவரு, கரகம் சக்தி கரகம் எடுத்தவரெல்லாம் இவர்தான் சிவா பூசாரி. எல்லைப்பிடாரி அம்மனோட பின் அலங்காரம், அந்த கூந்தல், அந்த பின் அலங்காரத்தை தான் இப்ப பாத்துட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு அழகா அந்த பின் அலங்காரத்தை சாமிக்கு பண்ணியிருக்காங்க. அற்புதமா இந்த சத்தாபரணம் பாருங்க சார். ஒரு டிராக்டர்ல ரொம்ப நீளமா, அது ஐம்பது அடி அறுபது அடி நீளமா அதை வந்து பூப்பந்தல்ல பூக்களால பல்லக்கு அலங்காரம் பண்ணி விதவிதமான நறுமணமான நல்ல அம்மனுக்கு உகந்த பூக்கள்ல நல்லா ஜோடனை பண்ணி ஜெனரேட்டரோட சாமி அலங்காரம் பண்ணி அற்புதமான சத்தாபரண காட்சி தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. வழி எங்கும் பக்தர்கள் தேங்காய் பழம் இதெல்லாம் உடைச்சி தண்ணி பாதையில எல்லாம் தண்ணி ஊத்தி ரொம்ப பக்தியோட இந்த அதிகாலையிலேயே கூட அவங்க எல்லாம் ரெடியா காத்திருந்து அம்மனுக்காக பூஜை செய்து வழிபடுறாங்க. கண்கண்ட தெய்வமான அந்த எல்லைப்பிடாரி அம்மன் பாருங்க. இவர் தான் சத்தாபரணத்தை ஓட்டிட்டு வரக்கூடிய அந்த டிராக்டருடைய டிரைவர். உங்க பேரு? சுதாகர், மல்லசமுத்திரம் சுதாகர். அவருடைய வண்டி தான் பாக்கியம் பெற்றது. எல்லைப்பிடாரி அம்மனை ஓட்டிட்டு வர பாக்கியம் பெற்றது அம்மன் தான். பாருங்க தீபாராதனை. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நல்ல மகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும் இருக்கணும். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். சேலம் மக்கள் அனைவரும் எல்லைப்பிடாரி அம்மன் சதாபுரம் நிகழ்ச்சியை பார்த்து இந்த வீடியோ மூலமா பார்த்து நல்ல ஒரு என்ன மன மகிழ்ச்சி மன நிறைவு அடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ முழுமையான பல்லக்கினுடைய முழுமையான தோற்றத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா அப்படி ஒரு அரண்மனை ராஜா அலங்காரத்தோட நம்ம அம்மனை கூட்டிட்டு போறாங்க. இந்த சாமி அலங்காரங்களை வந்து சேலத்துல சிறந்த சாமி அலங்காரம் செய்யற ஜாம்பவான்களை எல்லாம் சின்ன மாரியம்மன் கோயில் கார்த்தி அவரு, செவ்வாப்பேட்டை மாரியம்மன் முத்து, இவங்க மாதிரி சாமி அலங்காரத்துல ஜாம்பவான்களை எல்லாம் வச்சு அந்த சாமி அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
அழகான மயில், மேல பாருங்க குதிரை, இந்த அலங்காரங்கள்லாம் பாருங்க, அற்புதமா இருக்கு. சாமியோட பின்பக்கம் இது மேச்சேரி வடபத்திர காளியம்மன் மேச்சேரி அந்த அலங்காரம். இதான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது செவ்வாப்பேட்டை மாரியம்மன் கோயில் முத்து அண்ணன் தான் இந்த அலங்காரம் பண்ணவர். எல்லைப்பிடாரியம்மன் பாருங்க, எவ்வளவு கண்கொள்ளா காட்சி, அருமையான தரிசனம். நல்ல நகைகள்லாம் போட்டு கையில சூலாயுதத்தோட உடுக்கையோட இந்த அலங்காரம் பல மணி நேரம் ஆனது. எல்லைப்பிடாரியம்மன் கோயில் சத்தாபரணமே இந்த சாமி அலங்காரத்துக்கு தான். மொத்தம் மூணு உற்சவர் இங்க இருக்காங்க, மூணுமே இந்த சத்தாபரணத்துல இருக்கு. முன்னாடி நாதஸ்வர கலைஞர்கள் மங்கள இசை முழங்கியபடி போயிட்டு இருக்காங்க. இது வந்து மேச்சேரி ஸ்ரீ பத்ரகாளியம்மன், சேலம் மாவட்டத்துல இன்னொரு சக்தி வாய்ந்த அம்மன் மேச்சேரி பத்ரகாளியம்மன். அந்த மேச்சேரி பத்ரகாளியம்மன் தான் அப்ப பின்னாடி பக்கத்துல அலங்கரிச்சிருக்காங்க. எவ்வளவு தத்ரூபமா இந்த நகைகள் எல்லாம் செஞ்சு உற்சவர் வந்து இந்த லைட் வெளிச்சங்கள் மின் ஒளியெல்லாம் பண்ணி சுற்றிலும் மலர்களால அருமையான அலங்காரங்கள் பண்ணி மலர்கள்ல இந்த சத்தாபரணத்தை பாக்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கிறோம். சேலத்திலே மிக சிறந்த வகையில சத்தாபரணம் செய்யறது நம்ம எல்லைப்பிடாரியம்மன் கோயில் தான். இன்னைக்கு சனிக்கிழமை இரவு சத்தாபரணம், ஞாயிறு காலை மஞ்சள் நீராட்டுகளோட இந்த பண்டிகை வந்து எல்லைப்பிடாரி பண்டிகை நல்லா முடியுது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து எங்கிருந்து வராங்கன்னே தெரியல, அவ்வளவு பக்தர்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க. இந்த இதை வந்து இந்த அலங்காரம் இது யார் பண்ணது? ஆஹ் இது வந்து முத்தண்ணன் பண்ண அலங்காரம் தான். கீழே கட்டட பேரு அருள்மிகு பத்ரகாளியம்மன் அந்த பேரை போட்டிருக்காங்க. பார்க்கவே அழகா இருக்கு. இந்த வண்டியே ஒரு டிராக்டர்ல நல்ல நீளமா நல்லா அருமையாக மலர்கள் அலங்கரிச்சிருக்காங்க. இந்த விடிய கால வேலையிலையும் திரளான மக்கள் வந்து கலந்து பார்த்துட்டு இருக்காங்க. காவல்துறை ரொம்ப சிறப்பான ஏற்பாடுகள் பண்ணி பக்தர்களுக்கு நல்ல வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கு.
மீண்டும் ஒருமுறை சாமியோட கூந்தல் பின்புறமும் சும்மா அற்புதமான கண்கொள்ளா காட்சி பாருங்க. பூ அலங்காரத்துல யானை படுத்திருக்கிற மாதிரி நல்லா அழகா எவ்வளவு அருமையா பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த சத்தாபரணத்தை நேர்ல வந்து பாக்குறவங்க உண்மையிலேயே பாக்கியசாலிகள். தூரத்துல சத்தாபரணம் வந்துட்டு இருக்கு. காவல்துறை நல்ல பாதுகாப்பு போட்டிருக்காங்க. மின் விளக்குகள் அலங்காரம் சத்தாபரணத்துக்கு கண்கொள்ளா காட்சி. அந்த இந்த மேலோகமே கீழே வந்த மாதிரி, இந்த சொர்க்கலோகமே கீழே வந்த மாதிரி அருமையான அந்த சத்தாபரணத்துக்கு மின் அலங்காரம், பூ அலங்காரத்துல பல்லக்கு, விதவிதமான முன்னால ரெண்டு சிங்கங்கள், அம்மனின் வாகனமான சிங்கம் வந்து முன்னாடி ரெண்டு சிங்கங்கள் அருமையா ஜோடனை பண்ணிருக்காங்க. இந்நேரத்திலேயே விடிகாத்தால இருபுறமும் மக்கள் காத்திருந்து அம்மனை தரிசிக்கிறாங்க. எல்லைப்பிடாரி அம்மன் கோயில்ல குண்டம் இறங்குறது இந்த வருஷம் நல்லா சிறப்பா நடந்தது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த சத்தாபுரத்தை தான் நீங்க இப்ப பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ குமாரசாமிப்பட்டியை தாண்டி இப்போ அஸ்தம்பட்டி நோக்கி போயிட்டு இருக்கு. சேலம் குமாரசாமிப்பட்டி எல்லைப்பிடாரி அம்மன் சத்தாபரண நிகழ்ச்சி தான் இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப தூரத்துல பாருங்க அந்த சத்தாபரண நிகழ்ச்சி ரொம்ப நீண்ட ஒரு மலர் ஜோடனை பல்லாக்கு, மின்னொளி அலங்காரம், ஜெண்ட மேளம், தப்பாட்டம், நாதஸ்வர இசை, இருபுறமும் பக்தர்கள் என ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக மிக பக்தி பரவசத்தோடு நடந்துட்டு இருக்கு. இந்த சத்தாபரணத்தோட இந்த பண்டிகை காலையில மஞ்சள் நீராட்டத்தோட இந்த எல்லைப்பிடாரி அம்மன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பண்டிகை நிறைவு பெறுகிறது. இத்துடன் இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் எல்லைப்பிடாரி அம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைத்து அவர்கள் வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று எல்லைப்பிடாரி அம்மனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.